மாரியப்பன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் மாரியப்பன், மேற்கூரை இடிந்து விழுந்ததில் வாகனங்களுக்கு ஏதேனும் சேதம் ஏற்பட்டிருக்கிறதா? மேற்கூரையானது அகற்றப்பட்டு விட்டதா? முழுமையான விவரங்கள் என்ன?
நிச்சயமாக பத்மநாபன், கோவையில் கடந்த ஒரு மணி நேரத்துக்கு மேலாக பலத்த மழையானது பெய்து வருகிறது. குறிப்பாக கோவை மாநகரினுடைய கோபாலபுரம், உக்கடம், கவுண்டம்பாளையம், பீளமேடு, சரவணம்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் கடந்த ஒரு மணி நேரத்துக்கு மேலாக இடி மின்னலுடன் கூடிய பலத்த மழையானது பெய்து வருகிறது. இந்த சூழ்நிலையில் கோவை மாநகரில் கூடிய, அதாவது குறிப்பாக லங்கா கார்னர், அதே போன்று ரயில் நிலையத்தினுடைய பாலம், உப்பிலிபாளையம் பாலம் உள்ளிட்ட பகுதிகளில் மழைநீரானது தேங்கி காணப்படுகிறது. குறிப்பாக கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் பழைய கட்டிடத்தின் பின்புறமாக இருசக்கர வாகனங்கள் மற்றும் நான்கு சக்கர வாகனங்கள் நிறுத்துவதற்காக மேற்கூரையானது இரண்டு அமைக்கப்பட்டிருக்கிறது. இதனிடையே இரண்டு சக்கர இருசக்கர வாகனங்கள் நிறுத்துவதற்கான மேற்கூரையானது தற்போது இந்த மழையின் காரணமாக சரிந்து விழுந்திருக்கிறது. கடந்த சில தினங்களாகவே மழை பெய்து வரக்கூடிய சூழ்நிலையில் மேற்கூரையினுடைய மேற்பகுதியில் குப்பைகள் இருந்ததன் காரணமாக அவ்வப்போது தண்ணீர் வடிந்த வண்ணம் இருந்தது. இந்த சூழ்நிலையில் தற்போது இந்த மேற்கூரையானது பலத்த மழையின் காரணமாக தற்போது சரிந்து விழுந்திருக்கிறது சரிந்து விழுந்திருக்கிறது. அதிர்ஷ்டவசமாக இந்த மேற்கூரையின் அடியில் யாரும் இல்லாததன் காரணமாக எந்த அசம்பாவிதங்களும் தவிர்க்கப்பட்டிருக்கிறது. மேற்கொண்டு மேலும் பார்த்தோம்னா இந்த விடுமுறை நாள் காரணமாக அப்பகுதியில் யாரும் இல்லாத காரணமாக அசம்பாவிதங்கள் எதுவும் நடைபெறாமல் தவிர்க்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் வழக்கமாக வரக்கூடிய இருசக்கர வாகனங்கள் நிறுத்தக்கூடிய நபர்கள் அங்கு இருசக்கர வாகனங்கள் நிறுத்தி இருந்தார்கள். கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்கள் நிறுத்தப்பட்டிருந்த நிலையில் முப்பதுக்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்களானது முற்றிலுமாக சேதமடைந்திருக்கிறது. நம்ம அந்த நேரடி காட்சிகளை பார்த்து வருகிறோம். அப்பகுதியின் மூலமாக தண்ணீர் தேங்கி நிற்பது மட்டுமல்லாமல் மேற்கூரையானது சரிந்து விழுந்ததன் காரணமாக அடியில் நிறுத்தப்பட்டிருந்த முப்பதுக்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்கள் முற்றிலுமாக சேதமடைந்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இது தொடர்பாக உடனடியாக மாவட்ட நிர்வாகத்துக்கு தகவல் அளிக்கப்படும் பேரில் தற்போது மீட்பு அதாவது இதை சரி செய்வதற்காக ஆட்கள் வர வரவழைக்கப்பட்டிருக்கிறார்கள். தற்போது இந்த மீட்பு பணிகளாக சற்று நேரத்தில் துவங்கி இருக்கிறது. தற்போது முப்பதுக்கும் மேற்பட்ட வாகனங்கள் சரிந்து விழுந்தக்கூடிய சம்பவம் அது ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இதனிடையே கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தற்போது கடந்த சில தினங்களாக மழை பெய்து வரும் சூழ்நிலையில் கோவை மாவட்டத்தில் இந்த பழைய கட்டிடங்களில் அதிகம் நிற்பவர்கள் மற்றும் அதே போன்று ஒரு அதாவது ஆபத்தான இடங்களில் வந்து இருக்கக்கூடியவர்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல செல்ல வேண்டும் என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருக்கிற சூழ்நிலையில் அந்த பொதுமக்கள் கவனமுடன் இருக்க வேண்டும் என அறிவுறுத்தலானது வழங்கப்பட்டிருக்கிறது. தற்போது இந்த இந்த மேற்கூரையை அகற்ற சரிந்து விழுந்த மேற்கூரையை அகற்றுவதற்கான பணிகளானது இன்னும் சற்று நேரத்தில் நடைபெற இருக்கிறது. பத்மநாபன்.
மேற்கூரை சரிந்து விழுந்து வாகனங்கள் சேதமாகியிருக்கும் காட்சிகளோடு முழுமையான விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி மாரியப்பன்.